அடிக்கிற வெயிலுக்கு நல்ல குளிரான சர்பத்தை ஐஸ்கிரீமோட சேர்ந்து குடிக்க போகிறோம். வாங்க குடிக்கலாம் நீங்களும். செமையாக இருக்கு. வணக்கம். நாங்கள் இப்போ சர்பத் வந்து செய்ய போகிறோம். ரோஸ் மில்க் சர்பத் வந்து செய்ய வலிக்கிட்டோம். நாங்கள் முதல்ல பாலை வந்து காய்ச்சி எடுத்துக்கொள்ளணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் விவா பால் எடுத்திருக்கிறோம். இது பச்சை பால்ன்றபடியாக நாங்கள் கொ இதை கொதிக்க வச்சு எடுத்துக்கொள்ளணும். நாங்கள் இப்போ ரெண்டு பேர் அளவுக்கு செய்ய போகிறோம். இப்போ பால் நன்றாக கொதிச்சு வர மட்டும் நாங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். நீங்கள் பாலை கொதிக்க வச்சோடனே கவனமாக இருக்கணும். பால் டக்குன்னு பொங்கிடும். அதை நீங்கள் பக்கத்துலேயே இருந்து பார்த்து கொள்ளணும். நல்லா கொதிச்சு கொதி ஒழும்பி வர மட்டும் நீங்கள் பாலை காய்ச்சி கொள்ளணும். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் பால் கொஞ்சம் கொதி ஒழும்பிட்டுது. நாங்கள் இதோட தேவையான அளவு இனிப்பை சேர்த்துக்கொள்ள போகிறோம். நாங்கள் இப்போ கட்டி சீனி என்றபடியாக நாலு கட்டி சீனி எடுத்திருக்கிறேன். ரெண்டு பேருக்கு அளவாக கரைக்கிறபடியாக. இப்போ நாங்கள் அதை போட்டு நன்றாக கலக்கி விட்டு கொள்ளணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பால் நல்லா கொதிச்சு வந்துட்டுது. நாங்கள் இப்போ அடுப்புலேருந்து இறக்கி கொள்ள போகிறோம். இப்போ கொதிச்சு வந்த பாலுக்கு நாங்கள் ரோஸ் மில்க் வந்து சேர்த்து கொள்ள போகிறோம். இந்த ரோஸ் மில்க் வந்து கூடிய அளவுக்கு எல்லா கடையிலையும் வந்து கிடைக்கும். இது வந்து நீங்கள் சிறிதளவு சேர்த்து கொள்ளணும். கூடிய அளவு சேர்த்தீங்கன்னா கலர் கூடவா வந்துடும். இப்போ நீங்கள் ரோஸ் மில்கை விட்டு நன்றாக கிண்டி எடுத்துக்கொள்ளணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக இந்த கலர் வந்தாலே ஓகே. இளம் ரோஸ் கலர்லேயே இருக்குது. அதோட நாங்கள் இங்கே எடுத்து வச்சிருக்கிற கசகசாவை சேர்த்து கொள்ள போகிறோம். நாங்கள் இது ஆல்ரெடி தண்ணியில் ஊற போட்டுக்கிறோம். இது வந்து உடம்பின் குளிர்மைக்காக தான் பாவிக்கிறது. இதை நாங்கள் இதோட சேர்த்துக்கொள்கிறோம். விட்டு நன்றாக கலக்கி எடுத்துக்கொள்ளணும். அதோட நீங்கள் இதை நல்லா அடித்து ஆற்றி எடுத்துக்கொள்ளணும். நாங்கள் அதுக்கு இந்த ரெண்டு கப்பில் வந்து நாங்கள் ஆற்றி எடுத்துக்கொள்ள போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கப்பில் நாங்கள் ஊற்றி ஆற்றி கொள்ள போகிறோம். நன்றாக நாங்கள் டீ ஆத்திரமா இழுத்து ஆற்றி கொள்ளணும்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் நல்லா ஆற்றி எடுத்துருக்கிறோம் சர்பத்தை. இப்போ இது வந்து நல்லா சூடாடுறக்காக நாங்கள் ஃப்ரிட்ஜில் இருக்கா வச்சு எடுக்க போகிறோம். நல்லா குளிர் வந்த பிறகு நாங்கள் உங்களுக்கு காட்டுறோம் அப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சர்பத் வந்து ரெடி ஆகிட்டு நாங்கள் கப்பில் ஊற்றி பரிமாறிக்கொள்ள போகிறோம். நல்ல கூலோட ஜில்லுன்னு இருக்குது. இப்போ நாங்கள் இதோட ஐஸ்கிரீமை போட்டு பரிமாற போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜில்லுண்டு அடிக்கிற வெயிலுக்கு ஏற்ற சர்பத் ஒன்று ரெடி ஆயிட்டது. இந்த ஐஸ்கிரீமோட நாங்கள் வந்து குடிக்க போகிறோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. மிக சுலபமான முறையில் குறைஞ்ச நேரத்திலேயே செஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே கைஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை என்றும் எம்ஆர் மயூ. நன்றி.